KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/1/2025, 10/1/2025க்கு இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல Z Blackல குவாலிட்டியான ஒரு காரியில் வரக்கூடிய காங்கேயம் காரியில் பூச்சி காளை பார்த்துடலாமுங்க. அதுபோக வந்து ஒரு தலையீத்து கிடாரி நல்ல ஒரு 8.5 மாதம் செனையில் இருக்குதுங்க. ஒரு செவல மாடு, ஹெவி சைஸான மாடு, நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடு, 3 மாடு 3 பதிவு இந்த விற்பனை பதிவில் பார்த்துடலாமுங்க. எந்த பதிவு பார்த்தாலும் என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், சென மாடாக இருந்தால் அதுக்கு என்ன விவரம் சொல்லியிருக்கிறோம், கண்ணு மாடாக இருந்தால் பால் கறக்கிற வீடியோ முழுமையாக போட்டிருப்போம். எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவது நம்ம விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இப்போ தான் பல் ஒரு பல் உளுந்திருக்கக்கூடிய தலையீத்து கிடாரிங்க. நல்ல முரட்டு சைஸில் வரக்கூடிய கிடாரி, நல்ல ஹெவியாக உருண்டையாக நல்லா ஹைட் வெயிட்டாக ஒரு கிடாரி வேணும்னு தலையீத்துலேருந்து வளர்த்த விரும்புகிறவங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டில் குணமாக வேணுங்க. தலையீத்து கிடாரி 2 பல்ல 4 பல்ல ரெண்டாம் நேற்று தலையீத்து வாங்குறது பெருசு இல்லை. வாங்கும்போது இந்த மாதிரி குணவனமாக இருக்கான்னு தெளிவாக செக் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாங்கினாலும் எந்த தொந்தரவும் இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டியிலேருந்து நல்லா நேவி விட்டு தெளிவான பழக்கத்தில் கை பழக்கத்தில் நீங்கள் மடியில் இருக்க வாய் வச்சு ஓட்டினாலும் அந்த எதுவும் பண்ணாத அளவுக்கு நல்ல சுத்தத்தில் நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல ஒழுக்கமான குணத்தில் வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கிடாரிங்க. தலையீத்தெல்லாம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நேவி பார்த்து தெளிவாக எந்த ஒரு சேட்டையும் இல்லாமல் மிரளி இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஏன்னா தலையீத்தில் வந்து கிட்டையே விடாது, தொடவே விடாத ஒரு மாடலில் ஒரு சில கண்ணுக்கு மாடுகளில் இருக்குங்க. இந்த கிடாரியில் வந்து நல்லா கைப்பாங்க சிறுசுலேருந்தே நல்லா அடர்த்தியும் தவிடு கொடுத்து நல்லா காட்டில் மேய்ச்சி நல்ல வெயிட் கணத்தில் நல்ல ஹெவி சைஸாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் எங்கே நீவினாலும் பிடிச்சாலும் ஒன்றும் சொல்லாத மாதிரி ரொம்ப ஒரு குழந்தையாட்ட அமைதியாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்றுங்க. இதுக்கு முழு விவரங்கள் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா 2 பல்லுங்க. அதாவது 2 பல்லுங்கிறது இப்போ தான் உளுந்துருக்குது, ஒரு பல் உளுந்து முளைக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும், மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. யார் வேணாலும் எங்கே வேணாலும் பிடிச்சி நீவலாம். நாளைக்கு கன்று போட்டாலும் ஒரு அணைக்காமல் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி குண உணத்தில் இருந்தால் தான் வந்து தலையீத்து கிடாரில் வச்சு நம்ம பராமரிக்க முடியுங்க. 8.5 மாதம் செனைங்க. இன்னொரு 30 நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. நல்ல புறவேத்தம் இருக்குது, நல்ல திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குது. மாடு நல்லா சைனிங்காக இருக்கும், கைகால் ஊக்கத்தோடு இருக்கும். இருக்கிற இடத்துல ஒரு மாடு அமைதியான குணத்தில் தெளிவாக இருக்கிற இடம் தெரியாமல் வச்சுருக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும்னு அமைதியான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க காங்கேயம் கன்று, தலையீத்து கன்று, 8.5 மாதம் செனை, சுழி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. தலையீத்தில் ஒரு 1.5 அந்த ரேஞ்சு கறக்கிற அளவுக்கு ஒரு மடிகாம்பு சுத்தம் இருக்குது. எச்சா கறந்தாலும் கறந்தது தானுங்க. இல்லை அந்த 1.5 லிட்டர் பாலுங்கிறதுல ஒரு சாதாரணமாக கறக்கூடிய அளவுக்கு மாட்டில் மடிகாம்பு இருக்குது. நீங்கள் நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா, தீவனம் நல்லா பசுந்தீவனம் கொடுத்து அடை தீவனம் கொடுத்து பராமரிச்சிங்கன்னா தலையத்துலேயும் நல்ல கறவை எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு தானுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம், முதல் ஈத்துங்க, 8.5 மாதம் சினையாக இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கணும்னு தெளிவாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குற மாடுங்க. போட்டால் மூணாவது கன்று. மடிகாம்பில் நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்கும். நல்ல ஒரு 3 லிட்டர் கறவை எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா பால் கறக்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான சைஸுங்க, சின்ன மாடு கிடையாது. வீடியோவில் பார்க்குறது உங்களுக்கு ஒரு சின்ன மாடாக கூட தெரியல. நல்ல நெட்டுலேயும் நீளத்துலேயும் உயரத்துலேயும் அவ்வளோ ஒரு ஹைட்டாக வெயிட்டாக நல்ல ஒரு டயர் வண்டி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய மாடு. இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் வந்துட்டு இருக்குதுங்க. பெரும் மாடுகள் கால் அணைக்காமல் கறக்கணும், கறவையும் கொஞ்சம் சேர்த்தி வரணும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கிற மாதிரி வேணும். புதுசாக மாடு பால் கறந்து பழகினாலும் கூட இந்த மாட்டில் கறந்து பழகிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு குணவனத்தில் இன்றைக்கி போட்டிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குணவனத்தில் ரொம்ப அமைதியாக இருந்தாலும் மட்டும்தான் நம்ம வாங்கி கொண்டு வந்து போடுறோமுங்க. வாங்கிட்டு போகிறவங்க எப்படி விருப்பப்படுவாங்களோ அதே மாதிரி விருப்பம் தான் நம்ம தேடி பார்த்தா மாடு வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து போட்டுட்ருக்குறோம். இன்னும் கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல வாய் கடிச்சு டயர் வண்டி ஏறதாட்டம் அகலத்துலேயும் நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா பெருமாடாக வேணுங்கிறவங்க, அதுவும் இந்த மாதிரி குணவனத்துலேயும் பால் கறவையோடும் எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய ஒரே மாடு வேணுங்கிறவங்க எதிர்பார்க்குறவங்க தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இன்னொரு 15 நாளில் கன்று போடும். காங்கேயம் கன்று போடுறதுக்கு 100% கேரண்டி கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு 100% கேரண்டி. கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கும் 100% கேரண்டிங்க. பால் ஒரு 3 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். வச்சுருக்கிறத பொறுத்து கொஞ்சம் எச்சாவும் கறக்கலாம், ஒரு துளி கம்மியாகவும் கறக்கலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. மாடு பெருவிட்டு ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்குது. போட்டால் மூணாவது கன்று. தெரிஞ்ச இடத்துல நம்ம நண்பர்கிட்ட தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 74,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கேளுங்க. நல்ல மாடு இன்றைக்கும் நல்ல விலைக்கு விற்கிதுங்க. எவ்வளோதான் நம்ம சம்பளம் இருந்தாலும் ஒரு சந்தை மதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மோசமான மாடுகள் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா சம்பல் கராக்கி அப்படிங்கிறதுல வந்து பொருந்தும். இந்த மாதிரி நல்ல மாடுகளுக்கு எந்த சம்பல் விலையே இல்லைனாலும் சந்தைக்கு கொண்டு போனாலும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல மாடுகளுக்கு எப்பவுமே வரவேற்பு இருக்குங்க, எந்த ஊர் சந்தையாக இருந்தாலும் சரி. வாங்கிட்டு போகிறவங்களுக்கு மாடுகள் கன்றுகள் நல்ல முறையாக பார்த்துக்க தெரியணும். நம்ம இருந்தாலும் இல்லாட்டியும் வீட்டில் ஒரு ஆள் அந்த மாடுகள் கன்றுகளை பார்க்குறதுக்கு தயாராக இருக்கணும். நீங்களும் வாங்குறதுக்கு முன்னாடி ஆசைப்பட்டு வாங்குறீங்கனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய தெளிவான ஒரு முடிவு எடுத்துகிட்டு பார்த்துக்குவாங்களான்னு கேட்டுட்டு மாடு வாங்குங்க. ஏன்னா அவசரப்பட்டு வாங்கிட்டு அப்புறம் வந்து ஒரு மாதத்தில் மாட்டை வைக்கிறது, 2 மாதத்தில் மாட்டை வைக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போக வேண்டாங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க Z Black Kangeyam காரி காளை கன்றுங்க. காளைக்கு என்ன சேர்க்கப்படுறதுக்கு பூச்சி காளைக்கு நல்லா தரமாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 14 கோடி உயரத்தில் இருக்குது. ஜெட் பிளாக்கில் வேணுங்கிறவங்களுக்கு பூச்சிக்காளை பயன்படுத்துறதுக்கு மாடு முதிக்கிறது அருமையாக முதிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி பழக்கம் இருக்குதுங்க. ரெட்டை மாட்டு வண்டியில் வலது பக்கம் போகக்கூடிய அளவுக்கு பழக்கம் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
நம்ம குறிப்பிட்ட இந்த 2-3 மாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காரிக்கண்ணுகள் அதிக அளவில் கேட்குறீங்க, பூச்சிக்காலைக்கு இருந்தால் சொல்ல சொல்லி எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம ஃபோன் பண்ணி சொல்ல முடியாத காரணத்தினால யூடியூப் சேனலில் நம்ம விற்பனை பதிவு போடுறோம். யாரும் முன்னாடி பார்க்குறீங்களோ பார்த்துட்டு கூப்பிடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெட் பிளாக்கில் இருக்குங்க. சாயந்தர நேரம் வெயில் அடிச்சங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு லேசாக செம்பூத்து கலரில் தெரியும். நல்லா கழுவி விட்டிங்கன்னா இன்னும் பளபளன்னு டிராயிங் வரைஞ்ச மாதிரி நல்ல ஜெட் பிளாக்கில் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும், நல்லா பெருவட்டாக இருக்கும். நெட் நீளத்துலேயும் கிடக்குதுங்க. வயது ஒரு 18 மாதம் 19 மாதம் இருக்குது. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 14 அடி உயரத்தில் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இன்னும் பல் போடுறதுக்கு இன்னும் 6 மாத காலம் ஆகுங்க. பல் போடாத 14 அடி உயரத்தில் காரி கண்ணை பூச்சி கண்ணை தேடிட்டு இருக்கிறவங்க பிடிச்சிருந்ததுன்னா வந்து பார்த்து கொண்டு போங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 62 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணி பேசுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். கொண்டு வந்து இறக்கிட்டு வாடகை மற்றும் மீதி தொகையை நீங்கள் வண்டியில் கொடுத்து விட்டிங்கன்னா போதும். கண்ணு நல்லா பெருவிட்டாக வருங்க. ஜெட் பிளாக்கில் காரி காலை காங்கேயம் காலையில் நல்லா தோரணையான காலை ரட்டத்தமிழ் அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை 62 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க. அதே மாதிரி ஒரு மாடு கன்று பிடிக்குது, ஃபோட்டோ வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் எல்லாத்தையும் தெளிவாக ஒரு முறைக்கு 4 முறை கலந்துட்டு புக் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி புக் பண்ணிவிட்டு 4 நாள் கழித்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றும் போது அன்னைக்கு சூழ்நிலை நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா மீண்டும் வந்து மறு விற்பனை செய்கிறதுல சின்ன சின்ன சிக்கல்லாம் இருக்குங்க. மீண்டும் பதிவு போட்டோம்னா கண்ணை அந்த மாட்டை வந்து குறைச்சி கேட்பாங்க. அதனால் வந்து இந்த கண்ணெல்லாம் வந்து போட்டால் உடனே விற்கக்கூடிய கன்று தெளிவாக முடிவெடுத்த பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த காளையை பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் கேட்குறதுனாலும் நேரில் ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுக்குங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.